குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவு என்னன்னா, சோதிடத்தில் புகழ் பெறும் ஜாதகர் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் புதனும் ஏழில் குருவும் நான்கில் சந்திரனும் அமையப்பெற்ற ஜாதகன் சோதிடத்தில் வல்லவனாகி புகழ் பெறுவான். லக்னத்திற்கு ஒன்பதுக்குடையவர் சந்திரனுக்கு நான்காம் பாவத்தில் புதனுடன் சேர்ந்து அமரவும், லக்னத்திற்கு கேந்திரமான நான்காம் வீட்டில் சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் குருவும் விரயஸ்தானத்தில் சந்திரனும் அவருடன் இரண்டு குடையவனும் சேர்ந்து நிற்க அமைந்த ஜாதகன் இலக்கணத்திலும் இலக்கியத்திலும் சிறந்தவனாக புகழ் பெறுவான். லக்னாதிபதி உச்சம் பெற்றும் இரண்டாம் பாவத்திற்குரியவர் ஆட்சி பெற்றும் நான்காம் இடத்தில் சந்திரனும் வலிமையுடன் அமைந்த ஜாதகன் புலமை மிக்கவன், தெய்வ பக்தியுள்ளவன், சுக வாழ்க்கை பெறுபவன். லக்னத்தில் ஏழாம் பாவாதிபதியும் சந்திரன் நின்ற ஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் பாவாதிபதியும் வலுமை பெற்று அமர்ந்தால் அவர் தத்துவ கலைஞர், அரச போகங்களை அனுபவிப்பவராக இருப்பார். லக்னம் எதுவாக இருந்தாலும் லக்னாதிபதி இரண்டில் அமையவும், லக்ன கேந்திரமான ஏழில் அல்லது பத்தில் குரு நிற்கவும், லக்னத்தில் லக்னத்திற்கு இரண்டுக்குரியவர் அமரவும், பதினொன்றுக்குரியவர் சந்திரனுக்கு ஒன்பதில் அமையப்பெற்ற ஜாதகன் எல்லாவற்றிலும் வல்லவனாக புலவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்து புகழும் செல்வமும் பெறுவான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்கொடி.